நாம் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தடையும் நம்மை இழுப்பதற்கு அல்ல, நம்மை வளர்ச்சியடையச் செய்வதற்கே. அந்த ஃபோர் த்ரீ ஃபர்பிடன் பிழையின் பின்னணி மிகுந்த உந்துதலாக இருக்கலாம். ஒரு குறுக்கு வழி இல்லை என்பதால் சோர்வு அடைய வேண்டாம். ஒவ்வொரு தோல்வியும் நம் வளர்ச்சிக்கு ஒருபடியாகும். தடைகளை கடக்க அஞ்சி நிற்பவர்கள் வெற்றியை காண முடியாது. இந்த அனுபவம் உங்களை வெற்றிக்கே வழிகாட்டும். மூடிய கதவுகளை தட்டிவிட வேண்டும். உங்கள் முயற்சி எந்தொரு தடையையும் மேலிடும். உலகம் உங்களுக்கு பாரம்பரியமான வாய்ப்புகளை திடீரென்று கொடுக்கும். திறமையானவர்கள் மட்டுமே அமைதியை காத்து செயலாற்ற முடியும். இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். தடைகளை இனம் காண்பதே முதன்மையான கல்வியாகும். வெற்றிக்கு வழியில்லை என்பதில்லை, நமக்கு தெரியாத வழி இருக்கலாம். சிந்திக்கும் போது சவால்கள் தீர்வாகி விடுகின்றன. இது உங்களை வலுப்படுத்தும் இரைச்சலாக இருக்கட்டும். இறுதி இலக்குகளுக்கு வழிவகுக்கும் அனுபவங்களை சேகரியுங்கள். அதிகம் முயற்சி செய்தால் கடைசியில் நாட்டம் விளையும். உங்கள் கனவு உங்கள் நம்பிக்கை எழுதப்பட்டுள்ளது. சொந்த முயற்சியில் உருமாறும் மனிதனின் வரலாறே வெற்றி. அடுக்கடுக்கான முயற்சிகளை மீறுவது எளிது.